கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இன்னும் ஒரு சில தினங்களில் பெருநாளுடைய தினத்தை நாமெல்லாம் சந்திக்க இருக்கிறோம். அந்த பெருநாளை நல்ல முறையிலே மகிழ்ச்சியோடு கொண்டாட வேண்டும் என்பதற்காக பலதரப்பட்ட முன்னெடுப்புகள், பல்வேறு விதமான தயாரிப்புகளை நாம் நம்முடைய வீடுகளிலே செய்து கொண்டிருக்கிறோம். பெருநாளுக்காக துணி எடுப்பது, பெருநாளுக்காக பலகாரம் செய்வது, பெருநாளுக்காக உறவினர்களை அழைப்பது, அவர்களுக்கு உணவு ஏற்பாடு செய்வது என்று அதை முன்னிட்டு பல்வேறு விதமான தயாரிப்புகளிலே மும்முரமாக இந்த காலகட்டத்தில் நாம் இறங்கி இருக்கிறோம். ஆனால் இதே நேரத்தில் இந்த ரமலானுடைய மாதத்தில் இந்த உலகத்திலே ஒரு கூட்டம், இறைவனை நம்பிக்கை கொண்ட ஒரு கூட்டம், அவர்கள் மீது தொடுக்கப்படக்கூடிய அநியாயங்கள், அந்த காட்சிகள், அந்த நிகழ்வுகள், அதையெல்லாம் பார்த்துவிட்டு ஒரு நல்ல மனநிலையிலே நம்மால் அதை கடந்து செல்லவே முடியவில்லை. பலஸ்தீனத்திலே கடந்த ஜனவரி மாதம் போர் நிறுத்த ஒப்பந்தம் போடப்பட்டு இனி போர் நடக்காது, தற்சமயம் அதை நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம் என்ற ஒப்பந்தம் போடப்பட்ட நிலைமையில் இன்றைக்கு அத்துமீறி ரமலானுடைய மாதத்தில் முஸ்லிம்கள் நோன்பு நோற்று கொண்டிருக்கிறார்கள் என்பதை கூட பார்க்காமல், போடப்பட்ட ஒப்பந்தத்தை கூட மதிக்காமல் அங்கே இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் மீது தொடுக்கப்பட்ட தாக்குதல் மிகப்பெரிய அளவிலே சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த காட்சிகளை எல்லாம் நம்முடைய முகநூல்களிலே பார்க்கும்போது இன்னும் இந்த தேக இவர்களெல்லாம் எப்படிப்பட்ட ஒரு மனிதர்கள், மனித மிருகங்களை விட மோசமானவர்கள் என்கிற மாதிரியான ஒரு சிந்தனை நம்முடைய உள்ளத்திலே எழுப்புகிறது. இந்த பலஸ்தீன் தேசத்திலே படக்கூடிய மக்களுடைய வேதனைகளையும் வலிகளையும் வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத வலிகள். ஒவ்வொரு காணொளியும் மிகப்பெரிய உள்ள வருத்தத்தை நமக்கு ஏற்படுத்தி விடுகிறது. ஒரு சிறுமியினுடைய காணொலியை நீங்கள் பார்த்திருக்கலாம். அந்த சிறுமி பேசுகிறார், நாங்கள் நோன்பு வைத்திருக்கிறோம், சஹருடைய உணவை நாங்கள் சாப்பிடவில்லை, ஆனால் நோன்பு வைத்திருக்கிறோம், நாங்கள் நோன்பு திறப்பதற்கு தண்ணீரையும் உணவையும் தேடி அலைந்து கொண்டிருக்கிறோம் என்று ஒரு சின்ன சிறுமி சொல்லி கொண்டிருக்கிறார். அவள் பக்கத்துல ஒரு சிறுவன் அழுதுகிட்டு இருக்கிறான். இவன் யாருமா அழுகுறான்? அவன் என் தம்பி தான், அவனும் பசியில அழுதுகிட்டு இருக்கிறான் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் அந்த நிருபர் கேட்கிறார், இந்த பெருநாளுக்கு உங்களுக்கு என்ன பரிசாக வேண்டும்? நாங்கள் சாப்பிட உணவும் நாங்கள் குடிக்க தண்ணீரும் நாங்கள் அணிவதற்கு ஒரு ஆடை இருந்தால் போதும், அதுதான் எங்களுடைய பெருநாளின் பரிசு என்று கண்ணீர் மல்க அந்த சிறுமி சொல்லக்கூடிய வார்த்தை. யோசிங்க, என் வீட்டுல அந்த மாதிரி ஒரு புள்ள இருக்குல்லங்க. அஞ்சு வயசு, ஆறு வயசு, ஏழு வயசுல என் வீட்டுல அந்த நிலைமையில ஒரு புள்ள இருக்குது. அந்த குழந்தைக்கு விதவிதமாக கலர் கலராக ஆடை வாங்கி கொடுத்து நான் அழகு பார்க்கிறேன் என்றால் அந்த குழந்தையினுடைய தந்தை அதுக்கு ஆசைப்பட மாட்டாரா? ஒரு தாய் பேசுகிறாள், நீண்ட நெடிய வரிசையில் நின்று காத்து கொண்டிருக்கிறாள். கைகளிலே ஒரு குழந்தை, காலு கீழே ஒரு குழந்தை கட்டி நின்று கொண்டிருக்கிறது. அந்த குழந்தை இடத்துல அந்த தாய் சொல்கிறார், கொஞ்சம் பொறுமையா இருங்க, எப்படியாவது உணவு கிடைச்சிரும், எப்படியாவது உங்களுக்கு நான் உணவு வாங்கி கொடுத்துறேன். பசியின் கொடுமையின் காரணமாக தாயின் காலை இறுக கிடித்து கொண்டு அந்த குழந்தைகள் அழுவக்கூடிய காட்சிகள். இவர்கள் நடத்திய இந்த வான்வெளி தாக்குதலில் பல உயிர்கள் சின்னாபின்னமாக்கப்பட்டது.
அதில் ஒரு தந்தையினுடைய சடலம் கொண்டு வந்து நிறுத்தப்படுகிறது. அந்த தந்தையின் உடலை பார்த்து அந்த மகன் கதறி கதறி அழுகிறான். அந்த அழுகையின் போது அவன் சொன்ன வார்த்தை இருக்கு பாருங்க, சுப்ஹானல்லாஹ், செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குங்க நமக்கு. என்ன முஸ்லிம், என்ன வாழ்க்கை இன்னைக்கு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அந்த மகன் தன்னை தந்தையை பார்த்து சொல்கிறார், என்னுடைய தந்தையே, நாளை சுபுஹ் தொழுகைக்கு என்னை யார் எழுப்புவா? அத்தா எந்திரிச்சு வாங்க, இன்றைக்கு நான் எழுந்து தொழுது விட்டேன், நாளை என்னை தொழுவதற்கு யார் என்னை எழுப்புவார்? இந்த இடிபாடுகளுக்கு நடுவே என்னை யார் பள்ளிவாசலுக்கு அழைத்து செல்லுவார்? எந்திரிச்சு வந்துருங்க அத்தா என்று தன்னுடைய தந்தையின் முகத்தை கட்டி பிடித்துக் கொண்டு அந்த மகன் அழுகிறான் என்றால், அல்லாஹ் இன்னைக்கு எவ்வளவு வாழ்க்கையங்க நமக்கு தந்திருக்கிறான். கண் முன்னாடி அல்லாஹ் காட்டுறாங்க. சஹாபாக்களுடைய வரலாறு, நபி தோழர்களுடைய வரலாறு, அதெல்லாம் ஒரு பக்கம் ஓகே. கண்ணுக்கு முன்னாடி அல்லாஹ் கட்ட பாரு, அவன் எப்படி இருக்கிறான் பாரு, நீ எப்படி இருக்கிற, கொஞ்சம் கூட நன்றி இல்லாம நன்றி கெட்டத்தனமா நீ நடந்துக்கிறியடா, சிந்திக்க மாட்டியா? அவன் நிலைமையை பாரு. நோன்பு மாதத்தில் கூட அவனால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. எப்போது குண்டுகள் தங்களுடைய தலைகளின் மீது வந்து விழும் என்று வானத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதரவர்கள் மக்காவிலே வாழும்போது கடுமையான நெருக்கடி ஏற்பட்டு அல்லாஹ்விடத்திலே கையேந்தினார்களே, இறைவா உதவி செய். ஏறத்தாழ அந்த நிலைமையில தாங்க இருக்கிறாங்க. அந்த சகோதரர்களுக்காக அல்லாஹ் நமக்கு ஆற்றலை தரவில்லை, இறைவன் நமக்கு வசதி வாய்ப்புகளை தரவில்லை, அவர்களுக்கு சென்று களத்திலே இறங்கி உதவி செய்யக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் நமக்கு தரவில்லை. இருந்தாலும் அவர்களுக்காக துவா செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது, அவர்களுக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. இந்த ஜும்மாவுடைய நேரத்தில் ஒவ்வொரு இரவு தொழுகையிலும் பெருநாளுடைய திடலிலும் அவர்களுக்காக அதிகமாக பிரார்த்தனை செய்யுங்கள் சகோதரர்களே. நாம் நினைத்து நம்மால் கற்பனையே செய்ய முடியாத அளவிற்கான ஒரு வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலைமை அவர்களுக்கு மாற வேண்டும். அவர்கள் நாளை மறுமையிலே அவர்கள் வெற்றியோடு திரும்ப வேண்டும். இந்த உலகத்திலே அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அநீதிக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே கணக்கு தீர்க்க வேண்டும். நாளை மறுமையிலே அந்த மக்களுக்கு நிம்மதியான ஒரு வாழ்வை இறைவன் தர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே அதிகமாக பிரார்த்தனை செய்யுங்கள் என்ற கோரிக்கை வைத்து நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.
الله أكبر الله أكبر.